ஒரு எழுத்துக்கு மேலே டாட் இருந்ததுன்னா அதை எப்படி ரீட் பண்ணணுன்றது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த எழுத்துக்கு மேலே டாட் இருக்குது. இந்த டாட்டை தான் நம்ம அனுஸ்வர் அப்படின்னு சொல்கிறோம். நேசல் சவுண்ட், தமிழில் மூக்கொலி அப்படின்னு சொல்கிறோம். இந்த டாட்டுக்கு பக்கத்தில் என்ன லெட்டர் இருக்குன்னு பார்க்கணும். அந்த லெட்டர் வந்து இப்போ பாருங்கள், க இங்கே இருக்குது. க க க க ங. இந்த நாலு எழுத்தில் எந்த எழுத்து வந்தாலும் நீங்கள் இந்த ங்காவை தான் வந்து இந்த டாட் வச்ச எழுத்துக்கும் அடுத்த லெட்டருக்கும் இடையில நீங்கள் ப்ரொனன்சியேஷன் கொடுக்கணும். ஃபஸ்ட் லெட்டர் என்ன இருக்குது பாருங்கள், க. செகண்ட் இந்த எழுத்துக்கு முன்னாடி அந்த டாட் இருக்குது. இப்போ நம்ம இந்த ங்காவை தான் இங்கே வைக்கிறோம். இங் கா, கங்கா. அதே மாதிரி இந்த வார்த்தையில் பாருங்கள், பாக்கு மேலே டாட் இருக்குது. அடுத்த லெட்டரை தான் நம்ம பார்க்கணும். அடுத்த லெட்டர் கா இருக்குது. இந்த நாலு லெட்டரில் எது வந்தாலும் நம்ம இதை தான் வைக்கணும்னு சொல்லியிருக்கோம். அப்போ ப இங் கோ இச், பங்கஜ். நெக்ஸ்ட்டு பாருங்கள், சக்கு மேலே டாட் இருக்குது. நெக்ஸ்ட்டு ச இருக்குது. ச எங்கே இருக்குது? ச சீரீஸில் ஃபர்ஸ்ட் லெட்டர். அப்போ இதுலேயும் சேம் ப்ரொசீஜர் தான். ச ச ஜ ஜ இந்த நாலு எழுத்துல எது வந்தாலும் நீங்கள் இந்த ஞாவை தான் டாட் வச்ச லெட்டருக்கும் அடுத்த லெட்டருக்கும் இடையில நீங்கள் கொடுக்கணும். அப்போ ச இன் ச இல், சஞ்சல். அடுத்து பாருங்கள், ஜாக்கு மேலே டாட் இருக்குது. அடுத்தும் ஜா தான் இருக்குது. இந்த சா சீரீஸ்லேயே தான் வருது. அப்போ நம்ம இந்த ஞாவை வைக்க போகிறோம். ஜோ இன் ஜோ it, ஜன்ஜட். பாருங்கள், டாக்கு மேலே டாட் இருக்குது, இங்கே டா இருக்குது. அப்போ ட சீரிஸ், ட ட ட ட. இந்த நாலு எழுத்துல எது வந்தாலும் நம்ம இந்த நாவை தான் வைக்கணும். ட இன் டா, டண்டா. இங்கே பாருங்கள், கக்கு மேலே டாட் இருக்குது, ட இருக்குது. ஓகே, ட சீரீஸில் தான் இதுவும் வந்திருக்கு. அப்போ இதே நாவை தான் இங்கேயும் வைக்க போகிறோம். க இன் டி, கண்டி. இங்கே பாருங்கள், டாட் இருக்குது. நெக்ஸ்ட் என்ன லெட்டர்? த இருக்குது. அப்போ the series இல்லை, த சீரீஸில் இருக்குது. அப்போ இந்த ஃபோர் லெட்டரில் எது வந்தாலும் நாவை தான் வைப்போம். அப்போ க இன் த, கந்தா. இதில் பார்த்தீங்கன்னா இந்த நாக்கு இந்த ரெண்டு சுழி நா, ஒரு சில இடத்துல இந்த நண்டு நாம் வருது இல்லையா, அந்த நா எது வேணாலும் உங்களுக்கு வரும். இப்போ பாருங்கள், இங்கே ஆக்கு மேலே டாட் இருக்குது, இங்கே த இருக்குது, இதே எழுத்து தான். அப்போ நம்ம இந்த நாவை தான் வைப்போம். அ இந்த் கா இர், அந்தகார். இங்கே பாருங்கள், டாட்டுக்கு அடுத்த லெட்டர் ப இருக்குது, ப சீரீஸில் இருக்குது. ப ஃப ப ப ம இந்த நாலு எழுத்தில் எது வந்தாலும் நம்ம மா இந்த எழுத்து தான் வைக்கணும். அப்போ அ இம் ப ர, அம்பர்.
நெக்ஸ்ட் பாருங்கள், சாக்கு பக்கத்தில் ப இருக்குது, ப சீரீஸ். மாவை தான் நம்ம கொடுக்க போகிறோம். சோ இம் ப கோ, சோ இம் ப இக், சம்பக். இப்போ உங்களுக்கு கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதில் ஞாபகம் வச்சுக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் கங்க, சோனோ, டேனோ, தேனோ, பம, ஏறு, இதை நீங்கள் மெய்யெழுத்து இருக்கு இல்லையா, இதை ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ வந்து டாட் வச்சதுக்கு அடுத்து உங்களுக்கு வந்து கா இருந்ததுன்னா க சீரீஸில் வர எல்லா எழுத்துமே கா தான், இது நாலுமே கா தான். அப்போ கா இருந்ததுன்னா இந்த ஞா, இதை நீங்கள் ப்ரொனன்சியேஷன் கொடுக்கணும். ச சீரீஸ், இந்த நாலு எழுத்தில் எது வந்தாலும் ச சீரீஸ் தான். அப்போ இந்த ஞாவை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ட சீரீஸில் இருந்ததுன்னா நீங்கள் இந்த நாவை வைக்கணும். தால இருந்ததுன்னா இந்த நாவை வைக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த நா வரும். அதே பா இருந்ததுன்னா இந்த மாவை வச்சு நீங்கள் ப்ரொனன்சியேஷன் கொடுத்து ரீட் பண்ணணும்.